அன்போட அம்மா இருந்துக்கிட்டு அன்புக்கிட்டையும் கண்மணிக்கிட்டையும் பேசுறாங்க. நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம், கோயிலில் ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை திடீர்னு பூஜை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. உடனே அன்போட அம்மா இருந்துக்கிட்டு அங்கே அன்புக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்குது. ஏன்னா இந்த சின்ன வயசுலேயே வந்து அவன் கேட்டர் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவராக வேற செலக்ட் ஆனான்ல, அதனால தான் நிறைய கண் திருஷ்டி ஆயிடுச்சு, அதெல்லாம் போகணும்ல, அதுக்காக நம்ம ஒரு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான் அத்தை, அவங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி ஆயிடுச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம கண்டிப்பாக போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பும் சரி போகலாமா அப்படிங்கிறாங்க. உடனே அன்பும் கண்மணியும் அங்கே கோவிலுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. இல்லவும் நானும் கோவிலுக்கு வரேன் உங்க கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்களோட ஃபேமிலி மட்டும்தான் நாங்கள் இந்த பூஜையில் கலந்துக்கணும், வேற யாரும் அந்த பூஜைக்கு வரக்கூடாது, அதனால தான் நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அம்மா சொல்கிறாங்க. உடனேவும் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பூஜைக்கு போகிறாங்க. என்னது என்ன அந்த பூஜைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தானே நீ இப்படியெல்லாம் சொல்கிற, உன்னை அன்புக்கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே கோயிலுக்கு வந்தால் அங்கே இருக்கிற ஐயர் வந்துக்கிட்டு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அன்போட ஒய்ஃப் வந்து ஒரு நூற்றி எட்டு குடம் தண்ணியை போயிட்டு அந்த பிள்ளையாருக்கு எடுத்து ஊற்றணும், அப்படி ஊற்றிட்டு வந்தால் தான் அடுத்த பூஜையை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு என்ன இப்போவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வேகமாக கண்மணியை தூக்கிக்கிறாங்க. என்னடா திடீர்னு கண்மணியை தூக்கிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்பு எனக்காக தானே கண்மணி இந்த பூஜையை பண்ணுறான், அப்படி இருக்கும்போது அவன் மட்டும் தனியாக பண்ணா எப்படி, நானும் அவளை தூக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தேயும் அந்த பிள்ளையாருக்கு வந்து தண்ணியை ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை தூக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு அன்போட அக்காவுக்கும் அன்னைக்கும் எவ்வளவு கோவம் முகத்தில். ஆனால் அன்போட சித்தப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா பார்க்குறாங்க. இங்கே அன்பு அன்பு வந்து கண்மணியை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு குடமா தண்ணியை ஊற்றிட்டே இருக்கிறாங்க. இங்கே அன்பு கிட்ட கண்மணி இல்லைங்க நானே வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிடுவேன், இதில் எனக்கு என்ன சிரமம் இருக்க போகுது அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. இல்லை கண்மணி நானும் தான் உங்க கூட சேர்ந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அடம்பிடிச்சு நூற்றி எட்டு குடமும் ரெண்டு பேரும் சேர்த்து பிள்ளையாருக்கு வந்து ஊற்றிடுறாங்க. இந்த பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் அன்புக்கு செமையாக காலெல்லாம் வலிக்குது. என்னங்க என்னாச்சு, இருங்கங்க நான் காலுக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்குறேன், அதான் அப்போவே சொன்னேன் நானே ஊற்றிக்கிறேன், நீங்கள் கொஞ்ச நாள் கேட்டிங்களா, இப்போ பாருங்க வலியில எவ்வளோ கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும் கண்மணி, உனக்காக நான் பண்ணுறதுல எந்த சிரமமும் இல்லை கண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு இப்போ யார் சிரமப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. இல்லை எனக்காக நீ எவ்வளவு தூரம் எல்லாமே பண்ணுற, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு நான் அந்த சின்ன விஷயம் பண்ணக்கூடாதா உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. இங்கே கண்மணி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.